Hi friends, welcome to our channel. இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடியது, இப்போ வாயில் போட்டால் கரையக்கூடியது. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் ஒன்றே கால் கப் பொட்டுக்கடலை, ஒன் அதே கப் அளவு ஒன்றே கால் கப் சர்க்கரை, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டு நல்லா பைன் பவுட்ரு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் எண்ணெய் விட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை பொடியை நல் போட்டு நல்லா கிளறணும். கிளறும் போது அந்த ஆயிலும் எண்ணெயும் நல்லா ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு தட்டில் கொட்டி உருண்டைகளாகவும் இல்லை உங்களுக்கு ஷேப் வேணால் கேக் ஷேப்லேயும் கட் பண்ணிக்கலாம். ஸோ இது குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. ஒரு வாரம் வரைக்குமே வச்சுக்கலாம், கெடாது. ஸோ வெயிட் கெயின் ஆகாத குழந்தைங்களுக்கு கொடுத்தா வெயிட் கெயின் ஆவாங்க. ஸோ இதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.